பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி ஏன் உடல் பருமன் கூடுது? உடல் பருமன் உங்கள் ஹைட்டுக்கு தகுந்த வெயிட்டு கண்டிப்பாக இருக்கணும். உடல் உழைப்பு இல்லாமல் இருப்பதற்கு வெயிட் கூடுவதற்கு முதல் தன்மை. அந்த ஊறின சாறு எடுத்து அதில் கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கோங்க, ஒரு அரை எலுமிச்சை பழத்தை புழிஞ்சுக்கோங்க, ஃபில்ட் பண்ணி குடிச்சிருங்க. மெல்லிய பகுதி எங்கெங்கே இருக்கோ அது பூரா டக்குன்னு குறைஞ்சிரும். துடைப்பகுதி, வயிற்று பகுதி, இடுப்பு பகுதி இங்கே பூரா குறையாது. இது வந்து நாற்பத்தெட்டு நாள் பண்ணுறதுனால இது ரெகுலராக சாப்பிட்டா சரியாயிருமா, இந்த மாதிரி உடம்பு வந்து கண்டிப்பாக குறையுமா அப்படின்றதுக்கு நிரூபிக்கப்பட்ட உண்மைகள் நிறைய இருக்குது. வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது உடல் பருமனை குறைப்பது. அதுக்கு என்ன பண்ணணும், ஏன் உடல் பருமன் கூடுது? பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி உடல் பருமன் கூடுவதற்கு என்ன தன்மை, ஏன் உடல் பருமன் கூடுது, இதான் நம்ம வந்து இன்றைக்கி இந்த டாபிக் பார்க்க போகிறோம். ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி உடல் பருமன் கூடுவது மூணு விஷயம் இருக்குது. ஒன்று, உடலில் கொழுப்பு ஏறுறது. ரெண்டு, ஜெனட்டிக், அதாவது பரம்பரைன்னு சொல்லுவாங்க. ரெண்டு. மூணாவது வந்து சோம்பேறித்தனம். இந்த மூணுமே தனித்தனி சாப்டர். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நார்மலாக இருக்கிற உடல் பருமனை குறைப்பதற்கு என்ன செய்வோம் அப்படின்னு ஒரு சின்ன நம்ம ஒரு சின்ன மருத்துவ குறிப்பு கொடுக்குறோம். என்ன அப்படின்னா, உடல் பருமன் உங்கள் ஹைட்டுக்கு தகுந்த வெயிட்டு கண்டிப்பாக இருக்கணும். இதை வந்து நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒருத்தர் அஞ்சரை அடி இருக்கார் அப்படின்னா அவர் மினிமம் அறுபத்தஞ்சு டு எழுபதுக்கு எழுபது கிலோ வெயிட் தான் இருக்கணும். இதுதான் வந்து நார்மல். ஒருத்தர் அப்நார்மலாக ஒருத்தர் ஆறு ஆறு அடி இருக்கார் அப்படின்னா அவர் எழுபத்தஞ்சு டு எண்பது எண்பது கிலோ வெயிட் இருக்கலாம். இது வந்து நார்மலாக இருக்கிறது. ரொம்ப ஷார்ட்டாக இருப்பாங்க, கொஞ்சம் குள்ளமாக இருப்பாங்க, ஆனால் ஹைட்டே இருக்க மாட்டாங்க. ஆனால் வெயிட் மட்டும் அவங்களுக்கு கூட்டிகிட்டே இருக்குன்றது ரொம்ப தப்பான விஷயம். அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இதுக்கு வந்து முதல் காரணம் என்ன அப்படின்னா, உடல் உழைப்பு இல்லாமல் இருப்பதற்கு வெயிட் கூடுவதற்கு முதல் தன்மை. ரெண்டாவது, unlimited meals, unlimited intake medicine, un unlimited food. எது எது அவங்க அன்லிமிட்டடாக எடுத்துக்கிறாங்களோ அந்த உடம்புக்கு தேவையான கலோரியை தவிர்த்து எவ்வளோ உடம்புல எடுத்துக்கிறாங்களோ அப்போ பூரா வெயிட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மூணுக்கும் ஒரே காம்பினேஷன் என்ன அப்படின்னா, முதல் விஷயம் வந்து சோம்பேறித்தனம் சொல்லக்கூடிய செயல்பாடு இழந்த தன்மை. ஏன் அப்படி நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம நினப்போம் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிடணும்னு நினைப்போம், அது நல்லாயிருக்கும், நம்ம மனசு வந்து கேட்காது, திருப்பி ஒன்று சேர்த்து சாப்பிடணும்னு நினைப்போம். இது வந்து பதினெட்டு வயசுலேருந்து நாற்பது வயசு உள்ளவங்களுக்கு அவங்க என்ன சாப்பிட்டுட்டு ஒர்க் அவுட் பண்ணி என்ன பண்ணாலும் அது வந்து செரிமான தன்மை நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே அவங்களுக்கு வந்து செரிமானத்தன்மை கொடுத்து அதை பூரா பிரித்து நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்பு பிரித்து வெளியே கொண்டு வந்துடும். இது பூராமே கொழுப்புடைய சம்மந்தப்பட்ட விஷயங்கள். இதுக்கு மேலே பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி தொண்டைக்கு கீழே தைராய்டு அப்படின்னு ஒரு சுரபி இருக்குது. அது சரியாக வந்து அவங்க வந்து சுரக்க விடாட்டி கூட இந்த உடல் பருமன் வருவதற்கு காரணம் ரொம்ப இருக்குது. அதுக்கு வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் ஒன்றுமே இல்லை, நீங்கள் நம்ம ஆக்டிவேட் இல்லாமல் இருக்குது. நல்லா பாருங்கள், ஐடி ஃபீல்டில் உள்ளவங்க, ஒரே இடத்துல உட்காந்து வேலை பார்க்குறவங்க, உடல் உழைப்பு கம்மியாக இருக்கிறவங்களுக்கு தான் அந்த தைராய்டுன்ற பிரச்சனை வருது. இது ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் தைராய்டுன்னு என்னன்னே தெரியாமல் இருந்தாங்க. இப்போ ஒரு பதினெட்டு வயசு ஆரம்பிச்சிருச்சு, பத்து வயசு ஆரம்பிச்சிருச்சு, ஸ்கூல் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, காலேஜ் போகிற பசங்களாக இருந்தாலும் சரி, திடீர் திடீர்னு தைராய்டு தைராய்டுன்னு சொல்லி அதுக்கு உண்டான மெடிசன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம சித்தா ஆயுர்வேதிக் மெடிசன் முறையிலும் சரி, இயற்கை மருத்துவ முறையிலும் சரி, இந்த உடல் பருமனுக்கு வந்து மெயினான விஷயம் என்ன அப்படின்னா நடைப்பயிற்சி. இந்த நடைப்பயிற்சி அவங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ முக்கியமாக எடுத்துக்கிறாங்களோ அந்த நடைப்பயிற்சி வெறும் ஒன்றும் இல்லை, இருபது நிமிஷம் காலையில் ஒரு இருபது நிமிஷம் டெய்லி போயிட்டு வந்துட்டு உணவு கண்ட்ரோ உணவு கட்டுப்பாடு. உணவு கட்டுப்பாடுன்றதுனா சோறே சாப்பிடாம நான்வெஜ்ஜே சாப்பிடாம பட்னியாக கிடக்கிறது உணவு கட்டுப்பாடு கிடையாது. சாப்பிடணும், அளவுக்கு சாப்பிடணும். எந்த அளவுக்கு சாப்பிடணும், நம்மளுக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு சாப்பிடணும், அரை வயிற்றுக்கு சாப்பிடணும். இந்த மாதிரி ரெகுலராக பண்ணிகிட்டே வந்தாங்க, ரெகுலராக செஞ்சுக்கிட்டே வந்தாங்க அப்படின்னா உடல் பருமன் குறைப்பதற்கு மிகவும் சிறந்த ஒரு விஷயமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து சொல்ல போகிறது என்ன அப்படின்னா, எல்லாரும் எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க, உடற்பயிற்சி செய்யணும், அது செய்யணும், இது செய்யணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ஒரே ஒரு விஷயம் சொல்கிறோம், கொள்ளு. கொள்ளுன்னு ஒரு ஒரு தானிய ப இருக்குது. ஆமாம், அந்த கொள்ளை வந்து நல்லா நைட்டு ஊற வச்சிடணும். நல்லா நைட்டு ஊற வச்சு ரெண்டு எலுமிச்சம்பழம் சாறு அதில் புரிஞ்சே ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த கொள்ளை வந்து ஒரு நூறு கிராம் எடுத்து நல்லா ஊற வச்சுட்டு நல்லா கழுவிடணும். கழுவிட்டு நல்லா அதை ஊற வச்சு அதில் கொஞ்சம் ஜீரகம் போட்டுட்டு ஒரு சாயந்தரம் ஆறு மணிக்கு நீங்கள் வச்சுட்டிங்கன்னா மறுநாள் ஆறு மணிக்கு, அதாவது டோட்டலாக டுவெல் ஹவர்ஸ் அது நல்லா ஊறிடும். ஊறினதுக்கப்புறம் அதை ஃபில்ட் பண்ணி நாற்பத்தெட்டு நாள் டெய்லி மழை பெஞ்சாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, கரண்ட் இருந்தாலும் சரி, கரண்ட் இல்லாட்டியும் சரி, நாற்பத்தெட்டு நாள் ரெகுலராக குளிச்சுட்டு இருபது நிமிஷம் வாக்கிங் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உடல் பருமன் குறையிறதுக்கு நூறு பர்சன்ட் இது வாய்ப்பு இருக்குது. இது நம்ம நம்ம கண்டிப்பாக ரெகுலராக செய்யணும், கண்டிப்பாக பண்ணிகிட்டே வரணும். அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக பெண்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இருபது நிமிடம் நீங்கள் நடைப்பயிற்சி செய்யணும். செய்கிறதுக்கு முன்னால் இந்த கொள்ளுச்சாறுன்னு சொல்கிறத வந்து நைட்டே ஊற வச்சிடணும். அதாவது ஆறு மணி நேரம் டு சாயந்தரம் ஆறு மணிலேருந்து காலையில் ஆறு மணி வரைக்கும் இந்த டுவெல் ஹவர்ஸ் பன்னெண்டு மணி நேரம் அது ஊறி இருக்கணும். அந்த ஊறின சாறு எடுத்து அதில் கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கோங்க, ஒரு அரை எலுமிச்சை பழத்தை புழிஞ்சுக்கோங்க, ஃபில்ட் பண்ணி குடிச்சிருங்க. இதை பண்ணிகிட்டே வந்து இதில் ஜிஞ்சர் இஞ்சி போட்டுக்கிட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதை பூராமே காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்ணும். இந்த கொள்ளு ஜிஞ்சர் லெமன் வந்து இந்த இது இந்த கொள்ளுடைய சாறுடைய எஃபெக்டை குறைக்கிறதுக்கு இல்லை, இந்த எஃபெக்டை கூட்டுறதுக்கு. ரெண்டாவது, இந்த கொள்ளுடைய தன்மை கொஞ்சம் கடினமாக இருக்கும். அது போய் வயிற்றுல போய் திருப்பி என்னமோ டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி தான் நம்ம வந்து இந்த லெமன் ஜிஞ்சர் இதெல்லாம் போட்டுக்கிறோம். ஃபஸ்ட்டு டே நீங்கள் குடிக்கிறீங்க, டுவெண்ட்டி மினிட்ஸ் வாக் பண்ணுறீங்க. செகண்ட் டே குடிக்கிறீங்க, டுவெண்ட்டி மினிட்ஸ் வாக் பண்ணுறீங்க. இதை ரெகுலராக அப்படியே பண்ணிட்டு வாங்க. இந்த பழக்கம் ஏற்பட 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 என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு அதோட பாடியுடைய ஒரு ஃப்ரீனஸ் அண்டு ஒரு லூஸ் கிடைக்கும். இதை அப்படியே ரெகுலர் படுத்திட்டே வாங்க. இது வாக்கிங் போகிறது மட்டும் கொஞ்சம் கூட்டிக்கோங்க. ஆனால் you must be walk to twenty minutes. கண்டிப்பாக இருபது நிமிஷம் நீங்கள் நடந்தே ஆகணும். இந்த மட்டும் சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நீங்கள் நூறு நூற்றி பத்து கிலோ இருந்தால் கூட இது குறையிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. ஆனால் இந்த கொள்ளுக்கு வந்து அவ்வளோ பவர் இருக்குது. வெறும் கொள்ளை மட்டும் சாப்பிட்டுட்டு இவங்க வாக்கிங் போகாமல் இது இல்லாமல் இருந்தாங்கன்னா குறையும். ஆனால் எங்கெங்கே சாஃப்டான டிஷ்யூஸ் இருக்கோ, மெல்லிய பகுதி எங்கெங்கே இருக்கோ அது பூரா டக்குன்னு குறைஞ்சிரும். கடினமான பகுதி இருக்கக்கூடிய துடைப்பகுதி, வயிற்று பகுதி, இடுப்பு பகுதி இங்கே பூரா குறையாது. அப்போ அவங்களுடைய சேஃப் மாறும், அசிங்கமாக இருப்பாங்க, ஒரு தேஜஸ் இருக்காது. இதனால தான் கொஞ்சம் வாக் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது. நீங்கள் இருபது நிமிஷம் வாக் பண்ணுறது நல்லது. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம், ஒரு மூணு கிலோமீட்டர் வரைக்கும் போயிட்டு வர்றீங்க அப்படின்னா கூட இன்னமும் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும். கால் வலி வர்றது, வெயிட்னால கால் வலி வருது அப்படின்றனால தான் அவங்க வந்து நம்ம இருபது நிமிஷம் அவங்க நடக்க சொல்கிறோம். இது மாற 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 பழக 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 என்ன ஆகும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்களே அது ஒரு அரை மணி நேரம் மாற்றுவீங்க, அப்புறம் முக்கால் மணி நேரம் மாற்றுவீங்க. ஆனால் முடியாத பட்சத்துக்கு இருபது நிமிஷமாவது கம்பல்சரியாக நடக்கும். ஏன்னா அந்த கொள்ளு வந்து பிளட்டில் சர்க்குலேஷன் ஆகி நம்முடைய டிசீஸ் அப்புறம் வெளியே, டாக்ஸின்ஸ் அப்புறம் வெளியே கொண்டு வர்றதுக்கு அது வாய்ப்பு இருக்கும். அதனால் இதை நம்ம வந்து ரெகுலர் படுத்திக்குவோம். இந்த இந்த கொள்ளு சாப்பிட்றதுனால மட்டும் வேறு என்ன மாதிரி நம்மளுக்கு நடக்குமா, வேறு என்னமும் சைடு எஃபெக்ட் வருமா, இந்த கொள்ளு சாப்பிட்றதுனால வேறு என்னமும் நம்மளுக்கு வந்து உபாதைகள் வேறு என்னும் வருமா அப்படின்னா பாடியுடைய ஹீட்டை மட்டும் அது கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணும். கொள்ளு வந்து உடம்புடைய இதை கூட்டும், சூட்டுத்தன்மையை கூட்டும். பெண்களுக்கு வந்து அப்போ வந்து இந்த வெள்ளைப்படுதல் இதெல்லாம் கொஞ்சம் கூட வர்ற மாதிரி இருக்கும். அதுக்காண்டி தான் அவங்க வந்து நம்ம லெமன், ஜிஞ்சர் இதெல்லாம் போட்டுக்கிற சொ சீரகம் இதெல்லாம் போட்டுக்கிற சொல்கிறோம். இது ரெகுலராகவே போட்டுக்கிட்டாங்க அப்படின்னாவே கூட அந்த சூட்டுத்தன்மையை வந்து அது ஸ்டெபிளைஸ் பண்ணிடும். அப்போ அவங்களுக்கு இந்த கொள்ளுனால் வர்ற உபாதைகள் குறைஞ்சிரும். இது வந்து நாற்பத்தெட்டு நாள் பண்ணுறதுனால இது ரெகுலராக சாப்பிட்டா சரியாயிருமா, இந்த மாதிரி உடம்பு வந்து கண்டிப்பாக குறையுமா அப்படின்றதுக்கு நிரூபிக்கப்பட்ட உண்மைகள் நிறையா இருக்குது. கொள்ளு ப்ளஸ் வாக்கிங் இது வந்துச்சுன்னா ரெகுலராகவே போயிட்டே இருக்கும். இது வந்து எப்பயுமே வந்து உடனே மட்டும் நிற்காது, இது ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் இன்றைக்கி சாப்பிட்டுட்டு நாளைக்கு குறையலை அப்படின்னு சொல்லி அதெல்லாம் கேட்கக்கூடாது. நாற்பத்தெட்டு நாள் கண்டிப்பாக ஒரு ஒரு கிலோலேருந்து ஒரு ஒன்றே கால் கிலோ வரைக்கும் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்கள் தேஜஸ் குறையாது. எங்கெங்கே சாஃப்ட் டிஷ்யூஸ் இருக்கோ அது மட்டும் குறைக்கும், கடினமான பகுதிகள் அப்படியே இருக்கும். அதனால தான் நீங்கள் வாக்கிங் போகும்போது கொஞ்சம் நல்லா ஃபாஸ்ட்டாக ஒரு இருபது நிமிஷம் கூட நல்லா ஃபாஸ்ட்டாக நடந்து போயிட்டீங்க அப்படின்னா அது ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ உங்கள் உடம்புல உள்ள கெட்ட கொழுப்புகள் பூராமே இந்த கொள்ளு வந்து கொஞ்சம் இது பண்ணி மோஷனில் வெளியே கொண்டு வந்துடும், யூரினில் வெளியே கொண்டு வந்துடும். இது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி கண்டிப்பாக இது சாத்தியப்படும், பண்ணலாம். இதில் தைராய்டு மெடிசன் சாப்பிட்றாங்க, இது சுகர் மெடிசன் சாப்பிட்றாங்க அப்படின்னா கவலையே கிடையாது. இது ஒன்றுமே செய்யாது. ரெகுலர் அவங்க சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். இது வந்து பக்க விளைவு எதுவுமே கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. சிலவங்க என்ன பண்ணுவாங்க, காலையில் நான் வந்து டயபெட்டிக்காண்டி ஒரு சின்ன ஜூஸ் சாப்பிட்றேன், டயபெட்டிக்காண்டி ஒரு சின்ன பவுட்ரு சாப்பிட்றேன் அப்படின்னா தப்பு இல்லை. இந்த கொள்ளுச்சாரோடு சேர்த்தே கூட சாப்பிட்லாம், அது வந்து பாதிப்பை கொடுக்காது. இது ஒரு நாற்பத்தெட்டு நாளில் வந்து உங்களுக்கு பத்து நாள் பதினஞ்சு நாள்லேயே உங்களுக்கு சில மாற்றங்கள் தெரியும், இருபது நாளில் இன்னொரு மாற்றங்கள் தெரியும். அது மட்டுமே இல்லாமல் முப்பது நாள் நாற்பத்தஞ்சு நாளில் உங்களோட உடம்பு சேஃபே கொஞ்சம் மாறும். கண்ணம் இதெல்லாம் கொஞ்சம் வத்துறவுக்கு உண்டான தன்மைகள் வரும்போது நீங்கள் அப்போ புரிஞ்சுக்குவீங்க. நாற்பத்தஞ்சு நாள் சாப்பிட்டுட்டு ஒரு பத்து நாள் திருப்பி கேப் போடுங்க, வாக்கிங்கை விட்டுறாதீங்க. பத்து நாள் கேப் விட்டு திருப்பி ஒரு நாற்பத்தஞ்சு நாள் இந்த கொள்ளுச்சாறு ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு தொண்ணூறு நாள்லேருந்து நூற்றி ஐம்பது நாள் வரைக்கும் எந்தவித பணச்செலவே இல்லாமல், எந்தவித உடல் உழைப்பு, எக்ஸசைஸ் பண்ணணும், அங்கே போகணும் இங்கே போகணும், ஜிம்முக்கு போய் பணம் கொடுக்கணும் அப்படிலாம் இல்லாமல் இதே உங்களுக்கு குறைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. வாழ்வில் கொள்ளை பயன்படுத்தி நலம் பெறுவோம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Thinaboomi exclusive சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.